சாமி வர்ற குடும்பத்துல கிடைக்கிற 10 நன்மைகள்ங்க. எங்க குடும்பத்துல சாமி வருது, பொண்ணுக்கு வருது, ஆணுக்கு வருது, இல்லை ஏதாவது ஒரு பொண்ணுக்கு வருது, இல்லைன்னா ஒரு ஆணுக்கு வருது அப்படின்னா எங்க குடும்பத்துல சாமி வர்ற குடும்பத்துல எது மாதிரியான நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத உண்மையான நிகழ்வுகள் அடிப்படையில அறிவோம் நண்பர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்க, சாமி வருது குடும்பத்துல, சாமி வருது அப்படின்னா அந்த இடத்துல முதல் நன்மை என்ன அப்படின்னா, விருத்தி. என்ன விருத்தி அப்படின்னா ஆரோக்கிய விருத்தி, உடல் நல விருத்தி. என் குடும்பத்துல சாமி வருது அப்படின்னா என் குடும்பத்துல இருக்கிற மக்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக எத்தனை பேர் அந்த குடும்பத்துல இருந்தாலும் எல்லாத்துக்கும் முதல்ல கிடைக்கிறது ஆரோக்கிய விருத்தி. ஏன் அப்படின்னா சாமி வந்துருச்சு அந்த தேகத்துல, அந்த தேகத்தை சுத்தி இருக்கிற மக்க எப்படி இருக்கணும்? அப்படியே அந்த தேகத்துல ஏதோ ஒரு பிணி இருந்துச்சு அப்படின்னா இருக்கிற சாமி அதை பார்த்துக்கிட்டு அந்த தேகத்துல நிற்குமா? எல்லாத்தையும் சரி பண்ணும், எல்லாத்தையும் சரி பண்ணும். அப்ப அந்த குடும்பத்துல நோயுற்று இருந்தாலும், ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சில உடல்நல கோளாறுகள் எதுவாக இருந்தாலும், வாரிசு தோஷம் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணி விட்டுரும். முதல்ல கிடைக்கிறது என்ன அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு விருத்தி, ஆரோக்கிய விருத்தி. சரிங்க, இது ஒண்ணு. இரண்டாவது என்ன? இரண்டாவது நன்மை என்ன? எங்க குடும்பத்துல சாமி வருது, இரண்டாவது நன்மை என்ன அப்படின்னா நல்ல சிந்தனை. எப்படி சிந்திக்கிற சிந்தனை இருக்குல்ல, குடும்பத்துல ஒரு நல்லது நடக்க போகுது அல்லது ஒரு கெட்டது நடந்துருச்சு, அந்த கெட்டதை நடக்காம இருக்க என்ன பண்ணணும், நல்லது நடக்க நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற அந்த சாமி எப்படி நின்று எல்லையில யோசிக்குமோ அதே மாதிரி அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லா மக்களும் யோசிப்பாங்க, சரியா யோசிப்பாங்க. தெய்வம் ஒரு கணக்கு போட்டா மாறுமா? அதே மாதிரி அந்த குடும்பத்துல இருக்க சாமியாடி முதற்கொண்டு அந்த மக்களுக்கு அந்த ஒரு அழகான ஒரு யுக்தி கிடைக்கும், ஒரு சக்தி கிடைக்கும், சிந்தனை சக்தி அழகா. எல்லாத்துக்கும் காரணம் நாம எப்படி நம்ம வாழ்க்கைய கொண்டடைச்சு கொண்டு போ செலுத்துறோங்க அப்படிங்கிறதாங்க. அப்ப சிந்தனை சரியா இருந்தா எதுவுமே தவறு நடக்காது, எங்கேயுமே தவறு நடக்காது. ஏன்னா நம்ம சரியா நடக்கிறோமே, சரியா சிந்திக்கிறோமே, சரியா செயல்படுறோமே. சரி, இது ரெண்டாவது. மூணாவது நன்மை என்ன அப்படின்னா சொந்த பந்தங்களை அதிகமா இணைச்சு கொடுக்கும். எப்படியே நான் இருக்கேன், ஒரு குடும்பமா இருக்கணப்பா, ஏன் மேல சாமி வருது, ஒரு குடும்பத்தை 9 குடும்பமா இணைச்சு கொடுக்கும், சொந்த பந்தங்களை இணைக்க. பிறந்த உறவு, புகுந்த உறவு, எப்படி புகுந்த வீடு, பிறந்த வீடு, பிள்ளைய, மாமன் மைத்தனன், இது மாதிரி எல்லாத்தையும் அந்த சகல உறவுகளையும் இணைச்சு கொடுக்கும். ஒரு குடும்பமா இருந்ததை 10 பேர் இருந்ததை 100 பேரா கூட மாத்தி கொடுக்கும். அந்த அளவு உறவுகளை ஒற்றுமையா அந்த இடத்துல இணைக்க, பந்தத்தை பாசத்தை அதிகமா அந்த இடத்துல அள்ளி கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன? எங்க வீட்டுல சாமி இருக்குங்க. எங்களுக்கு நடக்கிற என்ன அப்படின்னா, எங்க வீட்டுல எந்த ஒரு தவறு நடந்தாலும் அந்த இடத்துல அங்க ஒரு தடங்கள் வந்துடும். இதை செய்ய போறேன், இது என்னைய பாதிக்கும்னா போகாத அப்படின்னு தடுக்கும். சவணங்களை கொடுக்கும், அசரீரி வாக்குகளை கொடுக்கும். அப்ப எந்த தவறு வந்தாலும் சரி, வரப்போறதா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சாமி முன்னாடி நின்று தடுக்கு. ஏப்பா நீ ஏத்தா இங்க போகாதத்தா, ஏயா இன்னைக்கு போகாதப்பா நாளைக்கு போ, இந்த பிரச்சனை அந்த தவறு தடங்கள் அப்படின்னு கொடுத்து வரப்போற பிரச்சனைகள்ல இருந்து அந்த மக்களை காத்து கொடுக்கும், அந்த குடும்பத்துல இருக்க உறவுகளை காத்து கொடுக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன தெரியுமா? வீட்டை ரொம்ப சுத்தமா வைக்கும். அந்த வீட்டுல குடும்பத்தை இருக்கிற மக்களை, அவர்கள் இருக்கிற இருப்பிடத்தை எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் எடுத்து விளக்கி எப்படி அந்த ஒரு அழகான அந்த ஒரு சுத்தத்தை கொடுக்கும்.